Peacemakers of Christo.
அனைத்தையும் நான் தான் உண்டாக்கினேன் என்று பெருமை கொள்கிறாயா? யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 3வது வசனத்துல, அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, உன்னத தெய்வமே, பரிசுத்தரே, பரிசுத்தரே, பரிசுத்தரே. ஆதியிலே அப்பா நீர் உலகத்தையெல்லாம் உண்டாக்கினீர் சுவாமி. உம்மால் அன்றி ஒரு அணு கூட உண்டாக்கப்படவில்லை ஆண்டவரே. நீர்தான் அனைத்தையும் பார்த்து பார்த்து ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஞானத்தினாலே இவ்வளோ பெரிய உலகத்தை ஆண்டவரே, நாங்கள் காணும் உலகத்தையும் காணா உலகத்தையும் நீர் உருவாக்கினீர் சுவாமி. உம்முடைய ஞானம் பெரியது ஆண்டவரே. அப்பா உம் சக்தி பெரியது சுவாமி. ஆனால் மனிதர்களாக நாங்கள் ஆண்டவரே அறிவற்றவர்கள் ஆண்டவரே. இருந்த போதிலும் சுவாமி ஏசப்பா, இன்று எத்தனையோ கிறிஸ்தவ பிள்ளைகள் ஆண்டவரே குடும்பத்துல நான் இல்லைன்னா இந்த குடும்பமே நடக்காது, நான் தான் இந்த குடும்பத்துக்கு முக்கியம் என்று சொல்கிறவர்கள், நான் தான் வீடு கட்டினேன், நான் தான் உன்னை படிக்க வைத்தேன், நான் தான் உனக்கு வேலை கிடைக்கும்படியாக செய்தேன், நான் தான் திருமணம் செய்து வைத்தேன், நான் தான் கடனை தீர்த்தேன், நான் தான் இந்த குடும்பத்தை தாங்கினேன், நான் இல்லைன்னா நீங்க எல்லாம் பிச்சை எடுக்க வேண்டியது என்று, நான் இல்லை என்றால் நீ செத்து போயிருப்ப, நான் இல்லைன்னா உன்னை எல்லாரும் அடிச்சு கொன்றுப்பாங்க, நான் இல்லைன்னா இந்த ஊர்ல உனக்கு மரியாதையே இல்லை என்று ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைகள் சுவாமி தற்பெருமை கொள்ளுகிறார்கள் ஆண்டவரே. குடும்பத்தாரையே, மனைவியையே, கணவனையே, பிள்ளைகளையே, பெற்றோர்களையே அவமானப்படுத்துகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஆண்டவரே, 4 காசு சம்பாரிச்சு போட்டா நான் தான் சம்பாதிக்கிறேன் என்று சொல்லி, நான் சோறு போடலைன்னா நீ பிச்சை எடுக்கணும்னு சொல்லி, நான் தான் உன்னை எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன் என்று சொல்லி தற்பெருமை கொள்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இந்த தற்பெருமை ஆண்டவரை சவான பாவம் என்பதை உணராத பிள்ளைகளாக நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே. ஆமப்பா, தெய்வ கர்த்தாவே, எனக்கு இந்த ஞானத்தை கொடுத்தவர் நீர்தான் ஐயா. கண் பார்வையை கொடுத்தவர் நீர்தான் ஆண்டவரே. படிப்பு அறிவை கொடுத்தவர் நீர்தான் ஐயா. எனக்கு தைரியத்தை கொடுத்தவர் நீர்தான். இந்த வேலையை கொடுத்தவர் நீர்தான். சம்பளத்தை கொடுப்பவரும் நீர்தான். எனக்கு சோறு போடுபவரும் நீர்தான். அந்த சோறு அருக வைப்பவரும் நீர்தானே சுவாமி. ஏசப்பா, நீர் இல்லை என்றால் தெய்வமே நாங்கள் மண்ணுக்கு போய்விடுவோம் அல்லவா ஆண்டவரே. அப்பா, நீர் இவ்வளவு பெரிய உலகத்தை படைத்து விட்டு ஆண்டவரே தற்பெருமை கொள்ளாத தெய்வமாக நீர் இருந்து கொண்டிருக்கிறீர். ஆனால் சின்ன சின்ன வீட்டை கட்டிட்டு ஆண்டவரே சின்ன சம்பளத்தை சம்பாரிச்சிட்டு இன்னைக்கு நான் தான் பெரிய ஆளு என்று ஆண்டவரே பெரிய செயின் போட்டுக்கிட்டோம், கார்ல போய்கிட்டோம், அதிகாரத்தோடும் தற்பெருமையோடும் ஆண்டவரே நகைகளோடும் வாழ்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இந்த தற்பெருமைகளை அகற்றி போடுங்க ஆண்டவரே. அப்பா, இன்றைய தற்பெருமை நாளை வயதாகும் பொழுது எல்லாம் மண்ணுக்கு போயிரும் என்பதை உணர வையுங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே, அப்பா நீர் இல்லை என்றால் ஆண்டவரே எனக்கு மனைவி கிடைச்சிருக்க மாட்டா ஆண்டவரே. நீ இல்லை என்றால் எனக்கு கணவன் கிடைச்சிருக்க மாட்டான் சுவாமி. ஏசப்பா, நீர் கொடுத்ததுனால்தான் நாங்க நல்ல கணவன் மனைவியாக வாழ்றோம் ஆண்டவரே. நீர் இல்லை என்றால் ஆண்டவரே என் வயித்துல என் கர்ப்பப்பையில ஒரு புழு கூட வந்திருக்காது சுவாமி. இன்னைக்கு எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆண்டவரே என்னை தாயாக தந்தையாக மாற்றி நீரே ஆண்டவரே. நீர்தான் ஐயா ஆண்டவரே. நீர் இல்லை என்றால் என் பிள்ளைகள் என்றோ செத்து போயிருப்பாங்க ஆண்டவரே. உடல் சுகம் இல்லாத பொழுதும் ஆண்டவரே, சின்ன சின்ன ஆக்சிடென்ட் இருந்த பொழுதும் நடந்த பொழுதும் நீர்தான் அவர்களை காப்பாற்றினீரே சுவாமி. ஏசப்பா நன்றி ஆண்டவரே. இயேசு ராஜாவே, நான் எத்தனையோ கஷ்டங்கள்ல இருந்தேன், வீடு இல்லாம இருந்தேன், வேலை இல்லாம இருந்தேன், திருமணமாகாம இருந்தேன், குழந்தை இல்லாமல் இருந்தேன், கடனில செத்தேன் ஆண்டவரே. அப்பா தொழிலே இல்லாம கடந்தேன் ஆண்டவரே. அப்பா சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம கடந்தேன் ஆண்டவரே. என்னை உயர்த்தியவர் நீர்தான் ஐயா ஆண்டவரே. என்னை பலப்படுத்தியவர் நீர்தான் சுவாமி. நீர் இல்லாமல் ஆண்டவரே எனக்கு இன்னைக்கு வாழ்க்கையே இல்ல ஆண்டவரே. இந்த வீடு உன்னதுதான் ஆண்டவரே. அப்பா என் பிள்ளைகள் எல்லாம் உன் பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, நான் வச்சிருக்கிறது எல்லாம் ஒண்ணுது ஆண்டவரே. அப்பா எனக்கு என்று ஒண்ணுமே இல்ல ஆண்டவரே. நீர்தான் எனக்கு சொந்தம் என்று அறிக்கையிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் அனோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்ல பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல, ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலிகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பர், இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டில் ஒரு 5 வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.